Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars இல் இருக்கோம். ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars இல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு சம்மந்தமான எல்லோ சாரீஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது இந்த ஹேங்கரில். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. 250லேருந்து 450லேருந்து எல்லா கலர் ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. So yellow with pink, yellow with green, yellow with blue. So இது எல்லாமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள். க்ரீன்லேயே பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னு. இது பாருங்கள், இந்த பிராசோ டிசைன்லேயே வந்து பார்டர் வச்ச மாதிரியான எல்லோ சாரீ. அதில் ரெட் இருக்குது, டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீன் இருக்குது. ஸோ பூனம் ஸ்டஃப்பில் ஒரு எல்லோ. ஸோ இது ஃபுல்லாமே எல்லோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு Poonam saree collection, regular wear மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பிரிண்டட், உங்களுக்கு ஷிஃபானில் அந்த பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் கலெக்ஷன். ஸோ பிரிண்டடில் வந்து சாரீஸும் உங்களுக்கு இப்போ வருது. இதெல்லாம் 470ல் இந்த மாதிரி பிரிண்டட் பூனம் சாரீ. ஸோ இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, பெப்சி ப்ளூ இருக்குது. ஸோ எல்லாமே பிரிண்டட் கலெக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ. இந்த 415 ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ அதிலே வந்து பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் இல்லாத ஒரு வெரைட்டி. அது சாரீ கூடயே வரக்கூடிய அந்த டிசைன் தான் வரும். 535 ரூபா. பூனம் ஸ்டஃப்பில் இந்த மாதிரி உங்களுக்கு ரெயின்போ ஜரியில் எல்லாம் லைன்ஸ் வருது. நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு பூனம் வெரைட்டி. இதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இது 3 கலர்ஸ் இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ளாரல் டிசைனில் இது ஒரு சாரீ, க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில். ஸோ இது எல்லாமே ரெகுலர் பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ ஆஃப் வெரைட்டிஸ் தாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு 300, 400, 500 அந்த ரேஞ்சஸில் தான் பார்த்துட்ருக்கோம். அப்படியே இந்த ஹேங்கரில் பாருங்கள். ஸோ எல்லாம் கலர் வாரியாக பிரித்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் பேஸில் வருது பாருங்கள். ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து 440, 300, 400, 500 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. இது பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. க்ரீன் சூப்பராக இருக்குது. சாட்டின் பார்டரில் வந்தால் பூனம் சாரீ 450 ரூபாங்க. 450. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜரியில் இந்த மாதிரி லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீனில் வந்து எல்லோவில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் டைப் டிசைன் வருது. இது பார்த்திங்கன்னா மெட்டாலிக் ஷிஃபான் சாரீ. இது வந்து உங்களுக்கு 450 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ரயான் சில்க்குன்னு சொல்கிறாங்க. 450. கலர்ஸ் பாருங்கள், க்ரீனு, பிளாக்கு. ஸோ நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ லைட் ஷேடில் பாருங்கள் நிறையா கலர்ஸ். இது வந்து அந்த தங்க கம்பி டிசைன் வர மாதிரியான சாரீ. பார்டர் லைனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பார்டர் இல்லாமல் பார்டர் லைன் வர மாதிரியான ஒரு சாரீ பேட்டர்ன் தான் இது.
இதில் கலர்ஸ் பாருங்கள். எல்லோ இருக்குது, sorry orange base, pink base. So நிறையா வந்து கலர்ஸ் மல்டி கலரில் தான் இந்த சாரீ இருக்குது. பிங்க் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, அந்த கோல்டன் லைன்ஸ் வர மாதிரியான ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரியான சாரீ. இதில் நிறையா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ், அதாவது நிறையா வந்து உங்களுக்கு நம்பர்ஸில் வச்சுருக்காங்க. 490 தான். எத்தனை சாரீ இருப்பாங்க? 1 2 3 4 5. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் வருது. கொஞ்சம் இந்த ஷேடு மட்டும் மாறுது. இது பூனம் ஸ்டஃப் தாங்க. லேஸ் வரக்கூடிய ஒரு பூனம் ஸ்டஃப்பு. 495 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது எல்லாமே வந்து ரெகுலர் வேர் சாரீஸ் தாங்க. இது சும்மா அந்த சமிக்கி அங்கங்கே அந்த சமிக்கி ஒர்க் வர மாதிரி இந்த சாரீ 430 இருக்குது. ஸோ இது உங்களுக்கு 415 இருக்கக்கூடிய சாரீ. இதில் கலர்ஸ் பாருங்கள், க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள், பூனம் ஸ்டஃப்லேயே ஹார்ட் சாரீ. இதில் வந்து உங்களுக்கு பார்டர் மட்டும் கிராண்டாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க, கட் பார்டர் மாதிரி. இதில் கலர்ஸ் பாருங்கள், இன்னொரு கலர். ஸோ இந்த சாரீ கலெக்ஷனோட ரேட் பார்க்கலாம். 500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. அதிலே பாருங்கள் இன்னொரு டிசைன் இருக்குது. இதெல்லாம் 500 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. கலர்ஸ், இந்த கலர் சூப்பராக இருக்குல்ல. ஸோ பிளெயின் சாரீஸும் உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயின் சாரீ பார்டர் மட்டும் இந்த மாதிரி கிராண்டாக வர மாதிரியான சாரீ 420 தான். ஸோ அதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை சாரீ ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதில் கலர் க்ரீன் இருக்குது, 415. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டின் ஸ்டஃப் காம்பினேஷனோடு வருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி டிசைனில். ஸோ வெளியே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முந்தானை கொடுத்துருக்காங்க. உள்ளே பாருங்கள் பாந்தினி மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. வெளியே ரெட்டு தான் தெரியுது, அது முந்தானை. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் வந்துடுது. ஸோ பிங்க்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் வந்துடுது. இங்கே பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கிரேப் மெட்டீரியலில் இருக்குங்க. இந்த பாந்தினி டிசைன் எவ்வளோ ரேட்டுன்னு நம்ம பார்த்தோமா? இந்த பாந்தினி டிசைன் வந்து ரேட்டு 485ங்க. இது வந்து கிரேப் மெட்டீரியலில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இதோட ரேட் பார்க்கலாம். 485ங்க இதுவும். ஸோ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி மல்டி கலரில் வருது. இது ப்ளவுஸு.
ஸோ அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே அந்த பூனம் ஸ்டஃப்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்ச மாதிரியான சாரீஸ். ஸோ இது எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் இந்த மாதிரி லீஃபி டிசைன்ஸும் இருக்குது பாருங்கள். லீஃப் டிசைன் கலெக்ஷன்ஸில் பார்டரில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி. இந்த சாரோட ரேட் பார்க்கலாம். 435 ரூபாங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், அழகான green, brown, pink, brown, Pepsi blue சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த டிசைன் பாருங்கள். இந்த டிசைனில் கலர்ஸ், இந்த பிங்க் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பார்டரில் இந்த மாதிரி ஷைனிங்ஸ் வந்துடுது. வயலட். ஸோ எத்தனை கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே சாரீஸ் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.